Jayananda Bhuman Jaya Paradaman Jaya Mogakeerteye Jayananda Murte Jayananda Sindho Jaya Sheshabandho Jayatvam sada muktidanesha suno Jayatvam sada muktidanesha suno. Kandu Kandu ulle karuthura vaangidir Kandu Kandu ulle karuthura vaangidir kondu kondu ulle gunam pala kaanalam. Kandu Kandu ulle karuthura vaangidir kondu kondu ulle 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 gunam pala kaanalam. Pandu kandengum pazhamarai thediyai inru kandu inge, inru kandu inge, inru kandu inge irukkalumame, irukkalumame, irukkalumame. Ulaga pasu pAsa thondham adhuvAna uRavu kilai thAyar thandhai manaibAlar. Pazhani ஸ்தலத்தை புகழ்ந்து அருணகிரிநாத சுவாமி பாடி அருளி செய்த அழகான Thirupugazh உலக பசு பாச தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர். இந்த Thirupugazh ஆரம்பத்திலேயே உலக பசு பாச தொந்த மதுவான உலகம்னு ஒண்ணு இருக்கு, அதுல உயிர்னு கோட்டான கோட்டி உயிர்கள்னு இருக்கு. அந்த உயிர்களுக்குள்ள இது என்னுடைய குழந்தை, இந்த குழந்தைக்கு நான் அம்மா, இது அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பான்னு உயிர்னு சொல்றோம். என் தோட்டத்தோட வாழை மரம்னு சொல்றோம், என் தோட்டத்தோட தென்னை மரம்னு சொல்றோம், என் தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த வண்டுகள், என் தோட்டத்தோடைய பட்சிகள். இந்த காக்கா தினமும் எங்க ஆத்துக்கு வரும், எங்க ஆத்து காக்கா. அப்போ எல்லாம் என்னோடது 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 என்னோடதுன்னு சொல்றோம். ஒரே ஒரு க்ஷணம் சரீரம்ங்கிற இந்த சட்டைய போட்டுன்னு இருக்கிறதுனால இது எல்லாமே பாசத்தால, இந்த சட்டையால நம்மளுக்கு கட்டப்பட்ட பாசம் இது. அப்போ இந்த சட்டையை தூக்கி தூர போட்டுவிட்டு இந்த ஆத்மா மேல பறந்து கொடுத்தோம்னா, அப்போ இது என்னோட அம்மா, இது என்னோட அப்பா, என் பங்களா, என் வஸ்திரம், என் நகை, என்னுடைய மூக்குத்தி, என்னுடைய தோடு, என் புல்லாக்கு, என்னுடையது என்னுடையது, என் வாகனம், என் நாக்குட்டி அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் பந்தத்தை என்னோடது என்னோடதுன்னு சொல்லிக்க முடியுமா? அப்போ உலகம்ங்கிறா, உயிர்ங்கிறா, பாசங்கிறா, இதுல சம்பந்தப்பட்டவாதான் உறவுகாராங்கிறா. உறவு கிளை தாயர் தந்தை மனைவாளர், தாய்ங்கிறா, தந்தைங்கிறா, மனைங்கிறா, பாலகர்கள்ங்கிறா. அப்ப அம்மா அப்பா பத்தினி குழந்தைகள் இவா எல்லாரும், இவா எல்லாருக்கும் உட்பட்டு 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 கட்டுப்பட்டு பந்த கட்டால கட்டுப்பட்டு கிடக்கேனே சரீரத்தினால. இது போக இதெல்லாம் கூட விட்டு விலகிடலாம் போல இருக்கு. அந்த சரீரம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்கறது. மலசல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உன்றனருள் தாராய். ஒரு கட்டத்துல வாழ்க்கையில ஒரு 20 வயசு 30 வயசு வரைக்கும் அம்மா அப்பா உறவு உற்றார் உறவினர் அப்படின்னு வாழ்ந்து 20 வயசு 30 வயசு காலத்துக்கு அப்புறம் பொறுப்புகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் 30லேருந்து 50 வயசு வரைக்கும் அவாளை கரை சேர்க்கணும் இவாளை கரை சேர்க்கணும்னு நம்ம எப்போ கரையேறுவோம்னு தெரியாம கரை சேர்க்கணும் கரை சேர்க்கணும் கரையேத்தணும் கரையேத்தணும் குழந்தையில குட்டிகள் எல்லாம் கரையேத்தணும் கரையேத்தணும்னு உழைச்சு 50 வயசுக்கு மேற்பட்ட காலத்துல அப்போ நான் உட்கார்ந்து பக்தி பண்றேன், அப்போ வந்து அப்ப பிரம்ம விசாரம் பண்றேன், ஆத்ம விசாரம் பண்றேன், பிரம்ம ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன், சமநிலைனா என்னங்கிறத சம புத்தியை அப்போ வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற காலகட்டத்துல கூட மூப்பு வந்து விடுறதே, வயசான காலத்துல மூப்பு வந்து விடுறதே, ஒரு ஒண்ணுமே இல்லை.
மேலெல்லாம் அசிங்கமாயிடுது. எங்கேயோ போய் நடந்து போய் இங்கேருந்து ரூம்லேருந்து அந்த பாத்ரூம் வரைக்கும் கூட போக முடியாம போயிடுறதே. ஒரு க்ஷணம் கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறா, ஒரு க்ஷணம் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறா, ஒரு க்ஷணம் கை கால் நடக்க முடியாம போறதுங்கிறா. அப்போ இந்த சரீரம் பந்துக்களால என்ன கிடைக்கிறது? பந்துக்கள்லாம் உயிர் இருக்கிற வரைக்கும் என்னுடையது என்னுடையதுன்னு அவ சம்மந்தப்பட்டு பேசுவா, காசு இருக்கிற வரைக்கும் பேசுவா, பொருள் இருக்கிற வரைக்கும் பேசுவா. அதுக்கப்புறம் கண்டாலும் பேசாதில்தான் கைத்தாவமான பொல்லா சண்டால உலகத்தை தள்ளினர்க தீ செல்ல இன்றைக்கு சிவ கிருபை வருமோ அப்படின்னு பாடியிருக்கார் இல்லையா? அது போல இந்த இடத்துல சொல்றார், உறவு ஒரு மட்டிலும் ஒரு வரைக்கும் தான், ஒரு லிமிட் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த உடம்பு நமக்கு ஒத்துழைக்குமா? 50 வயசுக்கு மேல இதெல்லாம் பண்றதுக்கு, அந்த பக்தி மார்க்கத்துல பயணம் பண்றதுக்கு கூட இந்த சரீரம் உபயோகப்படுமான்னா இல்லையே. எல்லாம் மல சல சுவாச அப்படின்னு ஒரு சுவாசம் சுவாசிக்கணும்னா கூட ஒரு வெண்டிலேட்டரை வச்சுட்டு சுவாசிக்கிற நிலைமை வந்துடுத்துனா அப்போ என்ன பண்றது? அப்போ இந்த சஞ்சலங்கள் எல்லாம் எனக்கு தராதப்பா. சஞ்சலமதால் என் மனநிலை கெடாமல், என் மனநிலை கெடாம உன்றன் அருள் தாராய், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்னு. அதுதான் இதே 4 வரிய 2 வரியில சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால் பல. வாழ்க்கையோட பொருள் எப்ப தெரியும் தெரியுமோ? பொருளை துறந்தா வாழ்க்கையோட பொருள் தெரியும் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். இந்த திருக்குறளுடைய பொருள், பொருளை துறந்துட்டா வாழ்க்கையோடைய பொருள் தெரியுங்கிறதா இந்த திருக்குறளுடைய பொருள். அப்போ பொருள் பாசம், எந்த பொருளை துறக்கணும்? லௌகிக சுகங்கள், லௌகிக பாசங்கள். எனக்கு எங்க அம்மா இவ்வளோ பண்ணா அதனால நான் திரும்பி பண்ணணும், இல்லை எனக்கு என்னுடைய ஆத்துக்காரர் இவ்வளோ வாங்கி கொடுத்தார், அவர் என்னை இப்படி சந்தோஷப்படுத்தினார், நான் அவரை இப்படி சந்தோஷப்படுத்தணும்.
அப்போ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இது எல்லாமே துக்கத்துக்கு தான் போய் முடியும். எதிர்பார்ப்புகள் எப்பவுமே ஏமாற்றத்துல தான் முடியும். எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி பண்ணிட முடியுமா? அப்போ அது ஏமாற்றத்துல முடியும். அப்போ எல்லாருக்குள்ளேயும் ரொம்ப ஒட்டி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவா ஒரு நாள் பிரியதா வேணும், ரொம்ப ஒட்டி உறவா இருக்கிறவா ஒரு நாள் பிரியதா வேணும். அது மனஸ்தாபத்தினால வர பிரிவுன்னு இல்லாம சரீரத்தை விட்டு பிரியும் போது பிரிஞ்சுதானே ஆகணும். அப்போ அத ஒரு இளமையான காலத்திலேயே அந்த ஒரு தாமரை இலை தண்ணி போல பட்டும் படாம இருக்க கத்துன்ட்டா, அப்போ அது எந்த வயசுல, இளம் வயசுலயே மூங்கில் இலசா இருக்கும் போது தான் வளைக்க முடியும். முத்தின மூங்கில வளைச்சா உடஞ்சிடும். அப்போ அந்த பக்தியோ செல்ஃப் ரியலைசேஷனோ அது சின்ன வயசுலயே வரணும்னு சொல்றார். அதனாலதான் இன்னைக்கு மாறுதலா திருமூலருடைய திருமந்திரத்தோட தான் நம்ம ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இந்த திருப்புகழுக்கு முன்னாடி பாடின விருத்தமா பாடினது கண்டு கண்டு உள்ளே. பொதுவா ஒரு குழந்தைய தொட்டிலேந்து இறக்கி நடக்கிற குழந்தைய தொட்டில்ல தூங்க பண்ணிவிட்டு எழுந்துக்கும் போது அதை கட்டி போட்டு போடாத குறையாத தூங்க வச்சிருப்பா. எழுந்த உடனே ஜல்லுன்னு அது குதிக்கும். அந்த தொட்டிலேருந்து ஓடி போய் அதை உடைக்கும், இதை கீழே தள்ளும், எல்லாத்தையும் இழுத்து கீழே போடும், புஸ்தகங்கள் இருந்தா கீழே போடும், கிழிக்கும், கிறுக்கும் செவத்திலெல்லாம். அப்படி கண்டதை பார்த்து அப்படி எல்லாத்தையும் பார்த்து ஓடி போய் அப்படி எல்லாத்துலேயும் லயிச்சு போய் இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு குழந்தை போல இந்த மனசு கண்டு கண்டு உள்ளே கருத்துறவாங்கிடு. என் மனமே குழந்தை மாதிரி வெளியில போய் அதையும் இதையும் அதையும் இதையும், அது அழகா இருக்கு, இது அழகா இருக்கு, அது வேணும் இது வேணும், இப்படி பண்ணிக்கணும் அப்படி பண்ணிக்கணும், இந்த மாதிரி அழகு பண்ணிக்கணும், இந்த மாதிரி அழகழகா சாத்திக்கணும், அழகழகா நகைகள் எல்லாம் பூட்டிக்கணும், இப்படி அழகா பங்களா கட்டணும், இப்படி எல்லா உறவும் சூழ இப்படி ஒரு பெரிய வீட்டுல நான் எனக்கு சந்துஷ்டியா அப்படி எல்லாரோடையும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறத இப்படி எல்லாம் ஆசைப்படாத மனமே கண்டு கண்டு உள்ளே கருத்துற வாங்கிடேர், கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம். ஈஸியா புரிஞ்சிடும். Thirumanthiram ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு மகா காவியம், திருமூலர் அருளி செய்த காவியம் அப்படின்னு தான் சொல்லணும், பொக்கிஷம். ஆனா அது எளிமையா புரிஞ்சிடும். கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம்.
வெளியில காணறத கொஞ்சம் கண்ணை மூடி உள்ள மனக்கண்ணை திறந்து கண்டேன்னா தேர்ட் ஐ, இன்விசிபிள் ஐ, அந்த மனக்கண்ணால மனக்கண்ணை திறந்து உள்ள கொஞ்சம் பாரு, குணம் பல காணலாம். பொதுவா மகான்களை வர்ணனை பண்ணும்போது பகவத் குண சம்பன்னக அப்படின்னு சொல்லுவா. பகவத் குணங்களை உடையவர் அவர் அப்படின்னு சொல்லி ஒரு மகான போற்றுவா. அது என்ன பகவத் குணம்? அந்த குணத்தை தான் உள்ள நீ கண்ணால மனக்கண்ணால பார்த்தா அந்த பகவத் குணங்களை உனக்குள்ள நீ பார்க்கலாம், காணலாம். என்னெல்லாம் பகவத் குணம்? அது தன்வயப்பட்டே இருக்கிறது. இதோ மனமே, சுத்தி 1000 பேர் இருந்தாலும் மனசால நீ தனியா இருக்கிறது. மனசால தனியா இருக்கிறதுங்கிறதுனால மத்தவா மேல துவேஷம் ஏற்படுறது இல்லை. மனசால ஒரு ஃபோக்கஸோட ஒரு ஏக்கத்துவத்தோட இருக்கிறது. அந்த ஏக்கத்துவத்தோட இருக்கிறதுனால மனம் ரொம்ப பியூரா பளிங்கல் போல கிறிஸ்டல் கிளியரா இருக்குமா. அது ரெண்டாவது குணம். எல்லாருக்கும் அளவில்லாத ஒரு ஆற்றல், யாராலையுமே முடியாத ஒரு கேப்பபிலிட்டி. அப்போ அந்த சைலன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது மனசுக்குள்ள நிறைய கல்பனா சக்தி, நம்மளுடைய முயற்சியையும் சரி நம்மளோட சக்தியையும் இன்னும் பல மடங்கு ஜாஸ்தி பண்ணுமா. மற்றவா மேல இவா முறைக்கிறாளோ, அவா சிரிக்கிறாளோ, அவ என்னை பத்தி நல்லதா நினைச்சிட்டு இருக்காளோ இல்லை கெட்டதா நினைச்சிட்டு இருக்காளோ அப்படிங்கிற அந்த குணம், அந்த எண்ணமே போயிடும். யாருக்கிட்டையுமே யாரை பார்த்தாலும் பிரேமையா இருக்கு, எல்லார்கிட்டையும் அன்போட இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குணம் வருமா. பேரருளுடைய உடைமை. பேரருள்ங்கிறது நிஜமாவே பேரருள் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லாத்துக்கிட்டையும் சமபுத்தியோட இருந்துட்டோம்னாலே பேரருள். அது இயற்கையில இருக்கிற எதையுமே துவேஷிக்க தோணாதான். அந்த இயற்கையும் நானும் ஒண்ணு, அந்த எறும்பும் நானும் ஒண்ணு, அந்த குயிலும் நானும் ஒண்ணு, அதுவும் பாடுறது நானும் பாடுறேன், அந்த எறும்பும் ஒரு வரிசையில போறது நானும் ஒரு வரிசையில போறேன், அந்த காக்காவும் காக்கா காக்கா கான்னு கத்திண்டு எல்லாரோடையும் இருக்கு. ஆனா அது வேலை வரும்போது பிரிஞ்சு போயிடுது, டிட்டாச்சு அட்டாச்மெண்டோட இருக்கு. அது மாதிரி நானும் இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தோடையும் நம்மள நல்ல விதமா கம்பேர் பண்ணிட்டு அதோட ஒன்றுபடுத்திக்கிறது, இயற்கையோட ஒற்றியவனா ஆறுது. இது ஆறாவது குணம். அதுக்கும் மேல முக்காலத்தையும் உணர்ந்த ஒரு உணரக்கூடிய ஒரு குணம். அது எப்ப தெரியும்? இந்த காலத்துல என்ன வழக்கம், முன்காலத்துல என்ன வழக்கம், நம்ம தர்மத்துடைய மார்க்கத்துல இருந்துட்டோம்னாலே என்ன நடந்தது, என்ன நடந்துருக்கு, என்ன நடக்க போறதுங்கிறத அந்த சக்திய, இதெல்லாம் யோக சக்திகள், அது தன்னாலேயே ஸ்புரிக்கும். கடைசியா எல்லாரும் கேட்கறது பிரம்மானந்தம் அப்படிங்கிற நிலை கிடைச்சிரும். இது எல்லாமே 8 குணங்கள், பகவத் குணங்கள்.
அந்த குணம் காணலாம். கண்டு கண்டு உள்ளே பல குணம் காணலாம். பண்டு கந்தெங்கும் பழமறை தேடிய தேடிய வெளியே எங்க தேடினாலும் இது கிடைக்காதுப்பா. இன்று கண்டு இங்கே இங்கே இருக்கலுமாமே. இதை இங்க உக்காந்த இடத்துலயே கண்டுடலாம். கண்ட பின் எங்கேயுமே போக தோணாது. கண்டு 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 எல்லாம் வேணும் வேணும்னு அலைஞ்சு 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 அலைஞ்சுட்டே இருக்க வேண்டியதான். போற வரைக்கும் அதை காணாம ஒரு க்ஷணம் இருக்கிற இடத்துலயே கண்மூடி உனக்குள்ள கண்டு கொண்டுண்டா அந்த குணத்தை நீ ஸ்புரிச்சு உனக்குள்ள அந்த குணத்தை நீ என்னைக்கு உணர்றையோ உணர்ந்ததுக்கு பிறகு இது எங்கேயுமே போகாம இன்று கண்டு இங்கே இருக்கலுமாமே. இருந்தபடி இருந்த இடமே மனமும் இருக்கும் உடலும் இருக்கும் எல்லாம் அப்படியே சில்லாயிடுவோம். அப்படியே ஒரு சமபுத்தி கிடைச்சி சமநிலை அடைஞ்சிடுவோம் அப்படின்னு திருமூலர் இதுல சொல்றார். அப்படி மென்மேல இந்த 4 வரிகளுக்கு திருப்புகழ்ல என்ன சொல்றாரோ அதையே திருமூலர் அதுக்கான அந்த ஸ்திதியை வர்ணிக்கிறார். அதனால அதை எடுத்துட்டோம். மேல சொல்றார், சலமருகு போலை தும்பையணிசேயே. அப்பேற்பட்ட அழகான கங்கை நீரை ஜட்டாபாரத்துல வச்சுண்டு அழகான அருகுன்னா அருகம்புல் சூடிய பூளை செடியில இருக்கிற பூவை தரிச்சுட்டு இருக்கிற தும்ப பூவை தரிச்சுட்டு இருக்கிற. பொதுவா இந்த பூளை செடி பூ தும்பை பூவெல்லாம் எந்த தெய்வமுமே வச்சுட்டு பார்த்துருக்க மாட்டோம். ஆனா பரமேஸ்வரன் வச்சுட்டு இருக்காரு. அதை எதுக்கு இங்க வர்ணிக்கிறார் அப்படின்னா, அப்பேற்பட்ட எந்த பூவை எல்லாரும் நிராகரிக்கிறாளோ அந்த புஷ்பத்தை கூட தரிக்கிற அப்பேற்பட்ட எல்லாத்தையும் ஏத்துக்கிற அந்த கருணா கிருபாலோ கருணாகரனான பரமேஸ்வரனுடைய சேயே குழந்தையே, நீ என்னையும் ஏத்துக்க மாட்டியா, இந்த அஷடையும் ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு சரவண பாவா முகுந்தம் மருகோனே. ஒரு குசேலர்கிட்ட கூட ஒரு புடி அவளை வாயில ஒரு திருணம் எடுத்து வாயில போட்டுனுட்டு அவனையும் கட்டிண்டானே, அப்பேற்பட்ட முகுந்தனுடைய சரவணபவா பல கலை சிவாகமங்கள் பயில் ஓனே. உன் புகழ் பாடுறதுக்கு பாடணும்னா சிவாகமங்களுக்கெல்லாம் சாரமா நீ இருக்க சரவணபவா, உன் நாமத்தை சொன்னா போறாதா? பழனிமலை வாழ வந்த பெருமாளே, பழனிமலையில எனக்காகவே தண்டம் ஏந்திய தண்டாயுத பாணி சுவாமினே, நீதான் எனக்கு இந்த மனசல சுவாச சஞ்சலமதால் மனநிலை கெடாமல், மனநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராய். அழகான ஒரு Thirupugazh Sahana ராகத்துல ஆதி தாளத்துல அனுபவிப்போம். உலக பசு பாச துந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைவாளர் உலக பசு பாச துந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைவாளர் மனசல சுவாச சஞ்சலமதால் என் மனநிலை கெடாமல் உன்றனருள் தாராய். மனசல சுவாச சஞ்சலமதால் என் மனநிலை கெடாமல் உன்றனருள் தாராய். சலமருகு போலை தும்பை அணிசேய சரவணபவா முகுந்தன் மருகோனே சலமருகு போலை தும்பை அணி சேய சரவண பவா முகுந்தன் மரு கோனே பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே. பழனிமலை வாழ வந்த பெருமாளே. மன மலசல சுவாச சஞ்சலமதால் என் மனம் என் மதிநிலை கெடாமல் மனம் மதிநிலை கெடாமல் முன்றன் அருள் தாராய். மதிநிலையே கெடாமல் உன்னருள் தாராய். பழனி மலை வாழ வந்த பெருமாளே.